வேலன் சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். ரஞ்சித்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வேலன். என்னப்பா கோயிலில் இருக்கிற மாதிரி தெரியுதே, கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணுவேன்னு பார்த்தா என்ன கோயிலில் பொங்கல் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் நீ ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்க. அம்மா பாருமா கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கான். அம்மா உங்களால் முடியாதும்மா, நீங்கள் என்ன தான் செய்ய முடியும்? நான் எவ்வளோ பெரிய மாநாடெல்லாம் வந்து நடத்துவேன் தெரியுமா? அப்படி இருக்கிற என்னாலேயே வந்து இந்த விசேஷத்தை நல்லபடியாக வந்து நடத்தி வைக்க முடியாது. ஏன்னா இன்னும் பத்து நாள் ஒரு வாரம் கூட டைம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களால் முடியாது. அதுவும் ஏன் உதவி இல்லாமல் நீ எதையுமே செய்ய முடியாது. உங்களுக்கு எதுக்கு இந்த வெட்டி வீராப்பெல்லாம்? வேலன் கேட்டோன்னே, டேய் நீ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்க. அம்மா நான் உண்மையை தானே சொல்ல முடியும், ஃபோனை விடா முதல்ல. வள்ளி முன்னாடி தான் இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வேலன். வள்ளி வந்து சூப்பர்ரா, அவங்கள இது மாதிரி தான் உசுப்பேற்றிக்கிட்டே இருக்கணும். பாருங்களேன், நம்ம ஃபங்க்ஷன் நடத்துகிறத விட அவன் தடபுடலாக வந்து ரஞ்சித் வந்து செஞ்சிருவான். அவனை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி வேலன் பேசுகிறப்ப சூப்பர் சூப்பர், உன்னை ஏகப்பட்ட வாட்டி வெறுப்பேத்துவ போல இருக்கே, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ எனக்கு தெரியாதடா, ஃபங்க்ஷனை வந்து தடபுடலாக வந்து பண்ணுற அப்படின்னு வேதநாயகி சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு ரஞ்சித் சொல்லிட்டு இருக்கலே பிரம்மாண்டமான கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க. சூப்பரில் இந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணால் நிச்சயம் வந்து மாமாவோட பெரும் புகழும் பல மடங்காயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் இதை நடத்தி வச்சோன்னே நமக்கும் வந்து பொறுப்பு கொடுக்க அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக மண்டபத்துக்குள்ளே போகிறாங்க நம்ம ரஞ்சித்து. இது எல்லாத்தையும் நம்ம ஜானகி வந்து கேட்குறாங்க, என்னப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்படியெல்லாம் வந்து கஷ்டம் கொடுக்குறியே, அவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தெல்லாம் செய்வாங்களா? மனசு வந்து செய்யணும்ப்பா, இது எல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு ஜானகி பேசுகிறப்ப, இது எல்லாம் உங்கள் பொண்ணோட விருப்பம், உங்கள் பொண்ணோட விருப்பத்தை நிறைவேற்றுறது என்னோட கடமை, ஏன்னா நான் அவங்களோட ஹஸ்பண்டாச்சே. ஆமாம்மா, அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சால் மட்டும்தாம்மா கொஞ்சமாவது வந்து புத்தி வரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. என்னமோ ஒன்று, இப்போ என்ன அப்பா உன் கழுத்தில் தாலி கட்டினா உனக்கு பிடிக்காதா? அறுபதாம் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், இந்த வாட்டி கல்யாணத்தை ஜமாச்சிருவோம், வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவோங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஓகே நீங்களாம் ஆசைப்பட்டுட்டீங்க, வேணான்னு சொன்னால் என்ன கேட்கவா போகிறீங்க, அம்மா வெக்கத்தை பாரு அப்படின்னு சொன்னோன்னே க்யூட்டாக அழகாக ஜானகி மாட்டுக்கு வந்து போகிறாங்க.
கல்யாண மண்டபம் ரெண்டு நாள் வாடகைக்கு தேவை, எவ்வளோ ரூபா அப்படின்னு சொன்னோன்னே மூணு லட்சம் ரூபா சார். மூணு லட்சமா? நீங்கள் மூன்றரை லட்சம் கூட ஒரு நாளைக்கு வாங்கிக்கங்க, காசுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இருக்கிற அம்யூனிட்டிஸில் ஒரு இது கூட வந்து கம்மியாகக்கூடாது, அதிகமாக தான் ஆகணும். முன்னாடியே வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாமே பக்காவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க, சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் நான் கல்யாண மண்டபத்தை சுற்றி பார்க்கணுன்னொன்னே சுற்றி பார்க்குறாங்க. இது இதெல்லாம் சரியில்லை, எனக்கு இதெல்லாம் புதுசாக வந்து மாற்றி கொடுத்துருங்க சார். இதெல்லாம் புதுசாக மாற்றணுன்னா ஓனர்கிட்ட தான் கேட்கணும். அதெல்லாம் ஒன்று வேணாம், அதுக்கும் சேர்த்து நானே காசு தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் வந்து செஞ்சிடலாம் சார், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இருக்கிறதுக்கே வந்து இவ்வளோ செலவு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, யார் வீட்டு கல்யாணம் தெரியுமா? ரத்னவேல் பாண்டியனோட கல்யாணம். என்னது ஐயாவோட கல்யாணமா? இதை முன்னாடியே வந்து சொல்லியிருக்கலாம்ல. எல்லாத்தையும் வந்து எங்கள் ஓனர்கிட்ட சொல்லிட்டு நானே வந்து புதுசாக்கி கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த மேனேஜர். சரி சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி பந்தல் அடித்து டெக்கரேட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஆள் இருக்காங்களா, இல்லை நாங்கள் பிடிக்கணுமா? ஏ டு இசட் எல்லாமே வந்து நாங்களே பண்ணிடுவோம். பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி சொதப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதான். கடைசி நேரத்தில் நாங்கள் வந்து இந்த மண்டபத்தை வந்து எட்டி பார்ப்போம், எதுவும் வந்து இல்லைன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் பேச முடியாது, பக்கத்துலேயே நான் நிற்பேன், சரிங்களா? சரி சார், இவ்வளோ பொறுப்பான பையனா, அதுவும் இந்த காலத்துலையா, உங்களை பார்த்தா எனக்கு பெருமிதமாக இருக்குது, என்ன மாதிரி மாடலில் வேணும்னு சொல்லி எல்லாமே வந்து காட்டுறாங்க. சூப்பராக இருக்கே, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா? இந்த மாடல் ஓகே, இருப்பினும் வந்து இந்த இதை கொடுங்க, என்னென்ன செய்யணும்னு நான் ஃபோன் அடிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்ன டீட்டெயில் வாங்கணுமோ எல்லாத்தையும் வந்து வாங்கிடுறாங்க. இவ்வளோ புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டதே இல்லை நம்ம ரஞ்சித்து. ஆனால் அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்து இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாமா மாமாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னடா மாமாவை கூப்பிட்ற, ஏன் முன்னாடி பேசு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் மாமா முன்னாடி சொல்லிடுறேன், நீ கேட்டுக்க. மாமா எல்லாத்தையும் வந்து பேசியாச்சு, இருக்கிறதுலே வந்து பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அவன் சில பல விஷயம்லாம் மாற்ற மாட்டேன்ட்டான். நான் எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன், எல்லாம் என்னென்ன மாற்றணுமோ அது எல்லாம் மாற்ற சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் டெக்கரேட் பண்ணுறதுக்கெல்லாம் என்னென்ன செலவாகும்னு சொல்லிட்டேன். வாசல்லேருந்தே வந்து டெக்கரேட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குடா இவ்வளோ ஆடம்பரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாமா இது யார் வீட்டு கல்யாணம்? என்னோட தாய் மாமனோட கல்யாணம். நான் சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு என்ன ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஆசையை நான் நிறைவேற்றணுமா இல்லையா? என்னடா ஆசை? நீங்கள் சந்தோஷமாக வந்து தாலி கட்டுறத நான் பார்த்தே ஆகணுமாமான்னொன்னே, பரவாயில்லடா உனக்கு இந்த அளவு பொறுப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது சில விஷயத்தில் அவன் சொதப்பிடுவான், ஆனால் உன் விஷயத்தில் அவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவான்ப்பான்னு சொல்லி நம்ம வேதவழி வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பொறுப்பான பையனாக மாறிட்டானே, ஆமால இவ்வளோ பொறுப்பான பையனாக நான் பார்த்ததே இல்லையேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வள்ளி இவனெல்லாம் இப்படியே உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இவன் எங்கேயோ வந்திருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம வேலன் சந்தோஷமா சரி என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனோன்னே, டேய் இப்போ இருக்கிற ஆர்வம் மண்டபத்தில் தாலி கட்டி முடிக்கிற அளவுக்கு எல்லாரும் வந்து விருந்து சாப்பாடு சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிற அளவு இருக்கணும். அம்மா நான் அங்கேயே தாம்மா இருக்க போகிறேன், எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். இந்த வாட்டி நான் யாருன்னு காட்டுறேன். வேலன் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி தானே மாமா மனசை வந்து இடம் பிடிச்சி வச்சுருக்கான். நான் இந்த வாட்டி களத்தில் இறங்கிட்டேம்மா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் வேலா இந்த வாட்டி பார்த்தியா மாமா என்ன புகழ்ந்து பேசிட்டாங்க. ஃபஸ்ட்டு நாளில் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லைப்பா, கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் இருக்குது. இந்த பத்து நாளும் ஜெயிச்சாதான் கடைசியில் எல்லாருமே வந்து உன்னை புகழ்வாங்க. ஆரம்பத்துலேயே வந்து நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு சொன்னால் எப்படிப்பான்னு சொல்லி செமையாக வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. டேய் இப்பெல்லாம் பேசுகிற அளவுக்கு நீ வச்சுக்காத, சரியா ஜமாச்சர் இல்லை சூப்பராக வந்து பண்ணிடுறோமா, இப்பயே நான் மண்டபத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணீங்க வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. அவங்கள எல்லாரையும் வந்து நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து பேசிகிட்டே வந்து ரஞ்சித் மாட்டுக்கும் போகிறாங்க. என்ன இவன் இப்படி மாறிட்டாங்கிற மாதிரி வள்ளி ஜானகி எல்லாரும் ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன மேடம் நான் டியூன் பண்ணது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வேலைன்னு கேட்டோன்னே ரொம்ப சூப்பராக இருக்குப்பா, அம்மா கல்யாணத்தை நம்ம கெஸ்ட்டு மாதிரி கூட போய் பார்த்துக்கலாம் போல இருக்கே, நமக்காக இப்படியெல்லாம் வந்து உழைக்கிறான் சூப்பருங்கிற மாதிரி.